அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட்டாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு வந்து எப்படி தயாராகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சிலபஸில் டாபிக்ஸ் மட்டும் படிக்கணுமா இல்லை டிஆர்பி கொடுக்குற புக்ஸ் ஃபுல்லாக படிக்கணுமா தெரியலிங்க சார், கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பொதுவாக சிலபஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இது வந்து எல்லாத்துக்கும் மாறும். ப்ளஸ் வந்து அந்த படிக்கிற மெத்தடு, கண்டென்ட்டு இது எல்லாமே மாறும். ஏன்னா ஒரு சில சப்ஜெக்ட் மேஜருக்கு பார்த்திங்க அப்படின்னா கண்டென்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அது மட்டும் படித்தா போதும். ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா இது வந்து படிக்க தேவையில்லை. இப்போ இங்கிலீஷு இந்த மாதிரியான ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இயர் ஆர் ஒரு கண்டென்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபுல் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பாட்னி மேஜரு. இப்போ பாட்னிக்குன்னு ஒரு ஃபேமிலிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஃபேமிலி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு இருபத்தொரு ஃபேமிலி வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ படிக்கிறப்ப நீங்கள் அந்த இருபத்தொரு ஃபேமிலி மட்டும் படித்தா போதும். நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது இல்லை வேறு எங்கேனாச்சும் நம்ம காலேஜஸில் படித்தது எக்ஸ்ட்ரா ஃபேமிலி இருக்கலாம், அல்லது நம்ம வாங்குகிற ஸ்டடி மெட்டீரியலில் வாங்குகிற புக்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் ஃபேமிலி வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கலாம், சரிங்களா? அப்போ அந்த இதெல்லாமே படிக்கணுமா அப்படிங்கிறது அந்தளவுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த இருபத்தொரு ஃபேமிலியிலேருந்து தான் நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க கேட்பாங்க. அதே மாதிரி தான் மற்ற மேஜருக்கும் சிலபஸில் கண்டென்ட் இருக்குது, ஒரு டைட்டில் இருக்குன்னா அந்த டைட்டிலை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்டாக படிச்சிருங்க. இப்போ உதாரணத்துக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில் எல்லாமே, சரிங்களா? அதுக்குள்ளார என்னென்ன ஸ்டெப்ஸ் வரும், அதில் என்னென்ன ஸ்டெப்ஸ் நடக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இது எல்லாமே படிச்சுக்கலாம், சரிங்களா? மோஸ்ட்லி அந்த மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு புக்கு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த புக்கில் நிறைய கண்டென்ட்டு நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. சிலபஸில் இல்லாத கண்டென்ட்டும் நமக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்போ அதெல்லாமே படிக்கணுமா அப்படிங்கிறது தேவையில்லை. நமக்கு சிலபஸில் என்ன அது ஓரியன்டாக இருக்கா, அந்த கண்டென்ட்டுக்கு ஓரியன்டாக இருக்கா, ஏன்னா நம்ம மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கோம், நமக்கு ஓரளவுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ இந்த டாபிக்னால் இதுக்குள்ளார இது எல்லாமே இன்க்ளூட் ஆகி வரும், சரிங்களா? அப்போ அந்த டாபிக்ஸ் மட்டும் நமக்கு வந்து படித்தா போதும். அதே தான், சரிங்களா? இப்போ ஒரு இருபத்தொரு ஃபேமிலி இருக்குன்னா அந்த இருபத்தொரு ஃபேமிலி படித்தா போதும், சரிங்களா? எக்ஸ்ட்ரா நான் வந்து ரெண்டு மூணு ஃபேமிலி படிக்கிறேன், அதுலேருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்கன்னா அது கொஷின் மார்க், சரிங்களா? ஏன்னா சிலபஸ் இல்லாததுலேருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து வராது. இன்னொரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் என் பாட்னி மேஜரு, அதனால் அதிலே சொல்கிறேன். இப்போ அனாட்டமி அதில் பார்த்திங்க அப்படின்னா செகண்டரி க்ரோத் இதெல்லாமே இருக்கும். அந்த செகண்டரி க்ரோத் அப்படிங்கிறது யூஜிடிஆர்பி சிலபஸில் கொடுத்துருப்பாங்க, பிஜிடிஆர்பி சிலபஸில் இருக்காது, சரிங்களா? அப்போ ஒரு மெட்டீரியல் இந்த மாதிரி வாங்குறப்ப ஒரு சில பேர் வந்து அதையும் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்கலாம், சரிங்களா? அப்போ அது நம்ம வந்து படிக்க தேவையில்ல. அந்த கண்டென்ட் நமக்கு வந்து கொடுத்துருந்தா மட்டும் அது வந்து என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். அதே மாதிரி கிளாஸிஃபிகேஷன் அப்படிங்கிறது நிறையா வகையான கிளாஸிஃபிகேஷன் வந்து இருக்குது. பயாலஜி பொறுத்த வரைக்கும் நிறையா கிளாஸிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே பர்டிகுலராக இவங்களோட கிளாஸிஃபிகேஷன் வந்து படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டாக்ஸானமியில் history and classification of artificial lineage, natural system, de கண்டோலு, பெந்தம் அண்ட் ஹூக்கரு, இவங்களோட கிளாஸிஃபிகேஷன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பர்டிகுலர். அப்போ அவங்களுடைய கிளாஸிஃபிகேஷன் வந்து நம்ம வந்து படித்தா போதுமானதாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு டைம் இருந்தால் எக்ஸ்ட்ரா வேணால் படிச்சுக்கலாம். பர்டிகுலராக அது எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். சரிங்களா? அப்போ அந்த கண்டென்ட்டை மட்டும் படித்தா போதும். நம்மள்ட்ட மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அதை வந்து படிக்க தேவையில்ல. சப்போஸ் நீங்கள் வந்து சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்குறப்ப இந்தந்த கண்டென்ட்டும் படிக்கணும் அப்படின்னா அது எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, படிச்சிங்க. இப்போதைக்கு அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கு அதை மட்டும் ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுங்கள், கம்ப்ளீட் பண்ணி படிங்க. சப்போஸ் பார்க்குற உங்களுக்கு வேறு ஏதாவது கமெண்ட் தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது சப்ஜெக்ட் வைஸாக மாறும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு மெத்தடில் படிக்கிற மாதிரி இருக்கும். அது அந்தந்த சப்ஜெக்ட் ஸ்டாஃப்ட்ட டீட்டெயில்டாக கேட்டால் தான் தெரியும். இது எனக்கு தெரிஞ்ச மெத்தடு. சப்போஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்க வேறு யாராவது மேஜர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தகவல் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.